திரு vijay அவர்கள் ரெண்டு நாள் Coimbatore ல அவருடைய கட்சி நிகழ்ச்சிக்காக வந்திருந்தாரு. இந்த கட்சி நிகழ்ச்சிக்காக அவர் வந்திருந்த அந்த இரண்டு நாள் சுற்றுப்பயணம் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் மெசேஜ் வந்து அரசியல் கட்சிகளுக்கும் தமிழக மக்களும் கொடுத்திருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இதுல ரொம்ப குறிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, vijay அவர்கள் அந்த ரெண்டு நாள் அந்த கருத்தரங்கம், பூத் கமிட்டி அந்த கருத்தரங்கத்துல அவரே நேரடியாக கலந்துட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் இந்த கருத்தரங்கம் நடக்கிறதுக்கு இடையில நடந்திருக்கு. Coimbatore ஏர்போர்ட் அவர் வந்திருந்த அந்த நிமிஷத்துல தொடங்கி, அவர் தங்குன விடுதியில தொடங்கி, அவர் அந்த கருத்தரங்கம் கலந்துகிட்ட அந்த இடத்துல எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு பெரிய மக்கள், ஒரு மேசிவ் கிரவுட் அந்த இடத்துல கூடி இருந்தாங்க அப்படின்றத நம்ம வந்து யாரோ சொல்லி கேட்கல, காட்சியா கண்களால நம்ம பார்த்திருந்தோம். டிவி சேனல்கள் வந்து ஒளிபரப்பு பண்ணியிருந்தாங்க. இதெல்லாமே வந்து ஒரு கிளியர் மெசேஜ் வந்து கொடுக்கறதா தான் நான் பாக்குறேன். சோ அந்த விஷயங்களை பத்தி தான் ரொம்ப டீப்பா டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. குறிப்பா Coimbatore விமான நிலையம் திரு vijay அவர்கள் வந்திருந்த அந்த சூழ்நிலையில அந்த இடத்துல ஒரு மேசிவ் கிரவுட் வந்து கூடியிருந்தாங்க. பொதுவா வந்து சொல்லுவாங்க, vijay மாதிரி ஒரு நட்சத்திரம், ஒரு பெரிய ஸ்டார் வராங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பெரிய பெரிய கிரௌடு வந்து கூடுறது அப்படின்றது ஒரு யதார்த்தமான விஷயம் தானே, இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. பட் விஜய்க்கு அந்த கூட்டுற அந்த கிரௌடு வந்து நம்ம அப்படி சாதாரணமா நம்ம நினைச்சுக்க கூடாதுன்றதுதான் அந்த மெசேஜ் நான் பாக்குறேன். ஏன்னா குறிப்பா நிறைய பேர் விவாதங்கள்ல கூட நிறைய பேர் பேசுறாங்க. குறிப்பா விஜய்க்கு கிரௌடு வர மாதிரி சில நடிகர்களும் கிரௌடு வருவாங்க. குறிப்பா Siva karthikeyan, கீர்த்தி சுரேஷ், நயன்தாரா, இந்த மாதிரி ஆளுங்களுக்கும் கிரௌடு வராதானே செய்யறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. பட் அந்த கிரௌட் எல்லாமே வந்து ஒரு ரசிகர் மனப்பான்மையில மட்டுமே அவங்க இருக்காங்க. அந்த கிரௌடை வந்து விஜயோட கிரௌடோட நம்ம ஒப்பிட முடியாது அப்படின்றத நான் எங்க இருந்து நான் சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இப்ப Siva karthikeyan ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னா பக்கத்துல இருக்க பையன் போய் பார்ப்பான், இல்ல ஒரு இன்னும் அரௌண்ட் ஒரு ஒன் ஆர் டூ கிலோமீட்டருக்குள்ள இருக்க ஒரு பையன் வந்து போய் பார்ப்பான். ஆனா விஜய்க்கு வர கிரௌடு வந்து நீங்க அந்த கிரௌடோட நீங்க ஒப்பிடவே முடியாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, மாநாடுன்னு ஒண்ணு நடத்துறாரு, விக்கிரவாண்டியில மாநாடு நடக்குது, tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய கிரௌடு வருது. கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து லட்சம் மக்கள் அதுல கூடினதா போலீஸ் ரெக்கார்ட்ல இருக்கு. அப்ப அந்த மாதிரி வந்து ஒரு நடிகர்களுக்கு வரமாட்டாங்க இல்லையா? அப்ப அப்படி ஒரு கிரௌடு, அப்படி ஒரு அப்படி ஒரு ஃபாலோவிங் வந்து vijay வச்சிருக்காரு அப்படின்றது. நான் ஒன்னும் vijay ரசிகர்கள் எல்லாருமே அரசியல் படுத்தப்பட்டுட்டாங்க, எல்லாருமே பொலிட்டைஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லல. பட் அதுக்கான ஒரு முயற்சி நடக்குது இல்ல, அது மாதிரி முயற்சிகள் தான் இந்த கருத்தரங்கம், இந்த வாக்காளர்கள் முகாம்கள் இதெல்லாம் நடத்துறாங்க. சோ அதுல வந்து அவங்க ப்ரொடியூஸ் ஆகுனாங்கன்னா இது ஒரு பெரிய வாக்குவங்கியா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுதான் நம்ம எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜா இருக்கு. ஜஸ்ட் லைக் தன் சொல்லிட்டு நம்ம விஜயோட அரசியலையும் விஜயையும் அப்படின்னு நம்ம கடந்து போக முடியாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.